இவன் 1,76,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிட்டு சிரிச்சுட்டே வர்றானே, ஏன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டால சொன்னானா, ரூபாய் என்கிட்ட இல்லைன்னா அவர்கிட்ட தான் கொடுத்திருக்கான். அவர் வாங்கி வச்சுட்டு சொன்னாராம், மணி எனக்கு கனி உனக்கு அப்படின்னு.
வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மிகப்பெரிய ஒரு அயோக்கியர்கள் தனம் செய்யக்கூடிய வகையில்தான் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் செயல்பட்டதாக தற்பொழுது பேசிய வீடியோ மூலமாக நாம் பார்த்திருப்போம். 2G வழக்கில் பல கோடி ஊழல்கள் செய்து கலைஞரிடம் கொடுத்தேன், தற்பொழுது அவரது மகளை என்னிடம் கொடுத்தார் என்பதற்கேற்பதான் ஆதாரத்துடன் கூறியிருக்கிறார். இந்த செய்தி இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மிக முக்கியமான நபராக ஆ. ராசா அவர்கள் பயணித்திருப்பது கனிமொழி அவர்கள் மூலமாகத்தான் என்பதும், பல கோடி சொத்துக்கு அதிபதியாக ஆ. ராசா அவர்கள் 2G வழக்கின் முறைகேட்டின் பொழுது 16 லட்சம் கோடி ரூபாய் அப்படியே கருணாநிதி அவர்களிடம் ஒப்படைத்ததாக இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. மேலும் சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்ட போது கூட கருணாநிதி அவர்கள் ஆ. ராசா அவர்களை தான் முதலில் கை தூக்கி விட்டார். அதற்கு பிறகு கனிமொழி அவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். மேலும் இதற்கு மிக முக்கியமான சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்களை கொலை செய்துவிட்டு அதை தற்கொலையாக மாற்றிவிட்டார். தற்பொழுதுதான் அதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீதிமன்றத்திலும் சிபிஐ துறையிடம் சாதிக் பாஷா அவர்களது மனைவி தற்பொழுது கொடுத்திருக்கிறார். இந்த செய்தி இணையதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பையும் வைரலாக மாறி வருகிறது. கனிமொழி அவர்களுக்கும் ஆ. ராசாவிற்கும் இடையே இருக்கக்கூடிய உறவானது தற்பொழுது வெட்ட வெளிச்சத்தில் வந்துவிட்டதாக தற்பொழுது நாம் வீடியோ மூலமாக பார்த்திருப்போம். 2G வழக்கில் பல கோடி மோசடி செய்தது கனிமொழி அவர்களுக்காகத்தான் என்பதையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. இன்று வரை திமுகவில் மிக முக்கியமான அங்கமாக இருக்கக்கூடியது ஆ. ராசா அவர்கள்தான். கனிமொழி அவர்கள் இல்லாமல் ஒரு நொடி கூட ஆ. ராசாவால் இருக்க முடியாது என்பதற்கேற்பதான் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஆ. ராசா அவர்கள் நீலகிரியில் தோற்றுவிடுவார் என்று செய்திகள் வெளியான உடனே பல கோடி நிதிகளை இறக்கி கனிமொழி அவர்கள் வெற்றியடைய வைத்தார் ஆ. ராசா அவர்களை. மேலும் மறைமுகமாக ஆ. ராசா அவர்களுக்கு பல சொத்துக்களையும் வாங்கி கொடுத்திருப்பதாகவும், அமெரிக்கா, லண்டன், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் நிறுவனங்களை பினாமிகளது பெயரில் வாங்கி கொடுத்திருப்பதாகவும் ஆதாரத்துடன் கூறியிருக்கிறார். தற்பொழுது இணையதளங்களில் இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து நிச்சயமாக ஆ. ராசா அவர்கள் மீண்டும் கனிமொழி அவர்களை பற்றி பேசுவாரா? மேலும் இவர்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவானது மிகப்பெரிய அளவில் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறி வருகிறது.